விருந்துன்னு சொல்லும்போது வரக்கூடிய விருந்தினருக்கு அந்த வாழை இலையில சமைத்திருக்கக்கூடிய அந்த சாப்பாடை வந்து பரிமாறி அவங்கள உபசரிக்கும் போது அது நமக்கு ஒரு ஆனந்தமாக இருக்கும். இது தமிழரோட பண்பாடு, காலங்காலமாக நம் முன்னோர்கள் கடைபிடிக்கக்கூடிய அந்த பண்பாடு. ஒரு விருந்தினருக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு மரியாதைன்னு சொல்லலாம். ஐஸ்வர்யாவுக்கு வந்து கல்யாணமாகி கிட்டத்தட்ட 3 மாதம் ஆகும் போது அவங்களுக்கு வந்து விருந்து வைக்காமல் இருந்துச்சு. ஸோ நேற்று விருந்து வச்சிடலாம்னு சொல்லி தான் அவங்கள வந்து நேற்று அழைச்சிருந்தோம் வீட்டுக்கு. அவங்களுக்கு பிடிச்ச பிரியாணி எல்லாமே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி எல்லாமே பண்ணியிருந்தோம். பிரியாணியுமே நல்லா இருந்துச்சுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஒரு நல்ல சாப்பாடு வந்து அரும் சுவைகளும் கலந்த ஒரு சாப்பாடு தான் தேவாமிர்தம் மாதிரி சுவையாக இருக்கும். அது மாதிரி வாழ்க்கையும் வந்து நல்ல சொந்தங்கள் நம்ம கூட இருந்தால் தான் அந்த வாழ்க்கை வந்து சிறக்கும். இது மாதிரி வாழ்க்கையில தாய் தந்தையோட ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கினாலும் தாய் தந்தையோட ஆசையோட தொடங்கினா அந்த விஷயம் வந்து நல்ல விதமாக நல்ல முறையில் வெற்றி அடையும். தாய் தந்தையின் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளையும் அடையும் என நம்பப்படுகிறது. நம்மளை 10 மாதம் சுமந்து பெற்ற அந்த தாய்க்கு தான் தெரியும் நம்ம பிள்ளைக்கு எது நல்லது எது கெட்டதுங்கிறது நல்லா தெரியும். இடையில வர உறவுகள் வந்து இடையிலே போயிடுவாங்க. அதனால தாய் தந்தை ஆசீர்வாதம் தான் நம்ம வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு உந்து சக்தியாகவும் நம்மை வழிநடத்தக்கூடிய அந்த தெய்வமாக இருக்கிறது வந்து தாய் தகப்பன் தான். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஐஸ்வர்யாவுக்கு அந்த சீர் எல்லாமே கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கு அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா வந்து படத்துக்கு போகணுன்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ அதனால் படத்துக்கு நாங்கள் ராம்நாட்டில் பசங்களையும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க பசங்க. ஏன்னா படத்துக்கு நாங்களும் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஐஸ்வர்யாவோட வரும்போது எங்களுக்குமே ஒரு ஃபுல் என்ஜாய்மெண்ட். நாங்களுமே வந்து புதுசாக தேட்டருக்கு போன மாதிரி இருந்தது. ஒரு 6 மணிக்காக தேட்டருக்கு போயிட்டோம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். டிக்கெட் எடுத்துகிட்டு 6:15 தான் உள்ளாக்க விட்டாங்க. ஸோ உள்ளாக்க என்ட்ரானோம். உள்ளாக்க என்ட்ரானதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவ்வளோவா க்ரௌடு இல்லை. அந்த தேட்டரே நாங்கள் தான் புக் பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. அந்தளவுக்கு க்ரௌடு கம்மியாக தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் தான் இருந்திருப்பாங்க. மேக்ஸிமம் சாட்டர்டே சண்டே தான் கூட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தேட்டரே ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. படமும் கொஞ்சம் நேரத்தில் போட்டாங்க. படம் போட்டதுக்கப்புறம் பார்த்தா படமும் ஓரளவு நல்லா இருந்தது. ஓரளவு பார்க்கலாம், படம் நல்லாயிருக்கு. ரொம்ப த்ரில்லிங்காகவும் இல்லை, ஓரளவு நல்லா பார்க்கலாம், என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு படம். டைம் போகிறதும் தெரியல. அதுக்கப்புறம் பசங்களுக்கு பாப்கார்ன், ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுத்தேன். நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. ஸோ ஒரு நாள் என்ஜாய்மெண்ட் ஃபேமிலிகளோடு நம்ம என்ஜாய் பண்ணும்போது இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது அந்த ஒரு சந்தோஷத்துக்கு. அப்படி தான் இருந்தது. சூப்பராகவே இருந்துச்சு.
படம் பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 9:30க்கு முடிஞ்சிருச்சு. அதோட நைட் டின்னரையும் நம்ம இங்கேயே முடிச்சுட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ஹோட்டல் போனோம். அங்கே போயிட்டு வந்து தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி இருந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதோட நைட் டின்னர் அங்கேயே ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதோட நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.